ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து காலர் எப்படி வந்து ரெடி பண்ணுறது, ஷர்ட்டு காலர். அது பல்வேறு கோணங்களில் பல நிறைய ஷர்ட்டெல்லாம் தைச்சி காமிச்சாச்சு. காலர் ரெடி பண்ணுற வீடியோங்களும் போடலை, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் அந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலர் வந்து ஒட்டி வந்து ரெடியாக வச்சாச்சு. காலர் வந்து மட்டும் நெக்கை தைச்சிக்கலாம். கரெக்டாக இருக்குது. பிக்சரை வந்து வெட்டிக்கலாம். நெக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது காலரு. காலர் வந்து இது வந்து பதினாறு இன்ச்சு காலரு வந்து பதினாறு இன்ச்சு காலர்னால் பாடி விஷயம் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவு வரும். அது வந்து பாருங்க, வந்து முனையில் வந்து நூல் வச்சுக்கலாம். நூல் வச்சிங்கன்னா அந்த வந்து அந்த இதோட அந்த முனை வந்து நல்லா கரெக்டாக வரும். நம்மளாக வந்து ஊசி வச்சு திருப்பினோம்னா முனை வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காலர் பார்க்க ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. பொறுமையாக பாருங்கள். ஏன்னா பொறுமையாக தைக்கிறேன் வந்து. அதேமாதிரி இந்த பக்கத்துலேயும் நூலை கொடுத்துக்கலாம். திருப்பி திருப்பிக்கலாம். நூல் வச்சாச்சு. இந்த சைடெல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
ஓரமாக லேசாக அர்க்கத் பண்ணிக்கணும். அப்போ தான் அது திருப்பும்போது நல்லா வளைஞ்சு கொடுக்கும். திருப்பும்போது கட்டாகுது. இந்த ஓரமாக அப்படி நல்லா வரி விட்டிங்கன்னா இந்த பின்பக்க பகுதி வந்து முன்பக்கத்தில் தெரியாது. அது அழகாக அதாவது இந்த மிதியடை கணக்கு பண்ணிக்கிட்டு தைச்சா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தையலும் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்து எதுவும் டாக்கு அடிக்குதா என்னென்னு பார்த்துக்கிட்டு கரெக்டாக தைக்கணும். எடை வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்க்க அந்த ரெடிமேட் ஷர்ட்டு மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்க. ஜஸ்ட் அவ்வளோதான், கட் பண்ணிக்கலாம். நூலை ரிமூவ் பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். தையல் அழகாக இருக்கும். அப்படியே அழகாக பாருங்கள். அடுத்தது நெக்கை ஜாயின் பண்ணிக்கலாம். ம் நெக்கை ஜாயின் பண்ணிக்கலாம்.
இது வந்து தைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ அப்படிங்கிறக்காக தான். தைக்க தெரிஞ்சவங்க ஓரளவுக்கு தெரியும், அடிப்படை தெரியாமல் தைப்பாங்க. அதெல்லாம் தெரியாமல் இந்த புதுசாக பழகுறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. புதுசாக பழகுறவங்க அடிப்படையே தெரியாமல் எல்லாம் எவ்வளோ பேரெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பிக்கலாம். அப்படியே வரி வந்து இந்த மாதிரி வந்து வரி விட்டால் தான் நல்லா வந்து நீட்டாக காலர் உட்காரும். முனையை லைட்டாக எடுத்துக்கலாம். முனை வந்து ரவுண்டு வச்சுக்கலாம், இல்லை சதுரமாகவும் வச்சுக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸு. நான் வந்து சதுரமாக தான் வைப்பேன் எப்போவுமே. எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிடலாம். அப்படியே சென்டர் பண்ணிடலாம். காலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும் காலரு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படின்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி தயார் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.